சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், மிகப்பெரிய பள்ளத்தை ஏற்படுத்திய ஈரான் துறைமுக குண்டுவெடிப்பு, வெளியான செயற்கைக்கோள் படங்கள், இறுதி எச்சரிக்கையை மீறிய ஈரான் பதிலடி கொடுக்கப்படும் அமெரிக்கா சூளுரை, ஈரான் அணுசக்தி செறிவூட்டலை நிறுத்த வேண்டும், அமெரிக்க ஆய்வுகளை அனுமதிக்க வேண்டும் ரூபியோ எச்சரிக்கை, ஒத்திவைக்கப்பட்ட அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தை அடுத்த சுற்று அமெரிக்க அணுகுமுறையை பொறுத்தது என ஈரான் அறிவிப்பு, டமாஸ்கஸ் ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் israel தாக்குதல் அதிகரிக்கும் பிராந்திய பதற்றம், உக்ரைன் இளைஞர்களுக்கு குறி புடினின் மோசமான தந்திரம் அம்பலம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி ஏப்ரல் 26 அன்று ஈரானின் ரஜை துறைமுகத்தில் ஏற்பட்ட வெடிப்பில் குறைந்தது 70 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஏப்ரல் 30ஆம் தேதியன்று எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் புகைப்படங்களின்படி வெடிப்பின் மையப்பகுதியான சினாமரைன் மற்றும் துறைமுக சேவைகள் மேம்பாட்டு நிறுவனத்தின் நிர்வாக கட்டிடத்தின் முன் பெரிய பள்ளம் உருவாகியிருப்பதை காட்டுகின்ற செயற்கைக்கோள் படங்களை ஈரான் இன்டர்நேஷனல் செய்தித்தளம் வெளியிட்டிருக்கிறது. படங்களில் வளாகத்தின் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கின்ற கட்டடத்தின் முழுமையான அழிவையும் அருகிலுள்ள கிடங்குகள் மற்றும் குறைந்தது 3 கட்டிடங்களையும் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கின்ற மரங்களும் முற்றிலுமாக எரிந்துவிட்டதாக தெரிகிறது. வெடிப்பு நடந்த இடத்தின் இருபுறமும் ஏராளமான கப்பல் கொள்கலன்கள் நொறுங்குவதையும் படங்கள் காட்டுகின்றன. இது அழிவின் அளவை எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. 12,000 முதல் 20,000 அடி கொள்கலன்களுக்கு இடமளிக்கக்கூடிய 15 ஹெக்டேயர் பரப்பளவிலான சினா யார்டு முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக ஈரான் இன்டர்நேஷனல் முன்பு செய்தி வெளியிட்டிருந்தது. சமீபத்திய செயற்கைக்கோள் படங்கள் முந்தைய அறிக்கைகளை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. அது மட்டுமின்றி புதிய படங்கள் சினா பகுதியின் வடக்கே அமைந்திருக்கின்ற ஓனிக் யார்டில் உள்ள ஒரு பெரிய நிர்வாக கட்டிடத்தின் முழுமையான அழிவையும் வெளிப்படுத்துகின்றன. இந்த கட்டடத்திற்கு முன்னர் சேதம் ஏற்பட்டதாக அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சினாவிற்கு மேற்கே 10 ஹெக்டேயர் பரப்பளவை கொண்ட ஹாசர் ஹெஸ் நிறுவனம் இருக்கிறது. இது கிட்டத்தட்ட முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கிறது. வெடிப்பின் மையத்திலிருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற நிறுவனத்தின் கூரை முற்றிலுமாக கிழிந்து விழுந்திருப்பதை படங்கள் காட்டுகின்றன. ஈரானின் ரஜை துறைமுகத்தில் ஏற்பட்ட வெடிப்பால் ஈரான் கடுமையான சேதங்களை எதிர்கொண்டிருப்பது இந்த செயற்கைக்கோள் படங்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்காவின் வெளிப்படையான எச்சரிக்கையை மீறி ஏமன் ஆயுதமேந்திய ஹவுத்தி இயக்கத்தை ஈரான் தொடர்ந்து ஆதரித்து வருவதாகவும் ஈரான் இந்த தவறுக்கான விளைவுகளை நிச்சயம் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்சேத் மிரட்டல் ஒன்றை விடுத்திருக்கிறார்.
ஹவுத்திகளுக்கு நீங்கள் மரண ஆதரவை வழங்கி வருவதை நாங்கள் காண்கிறோம். நீங்கள் என்ன செய்வீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இறுதி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது, அதை நீங்கள் மீறிவிட்டீர்கள். அமெரிக்க ராணுவத்தின் திறன் என்ன என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். நாங்கள் தேர்ந்தெடுக்கும் நேரத்திலும் இடத்திலும் அதற்குரிய விளைவை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று பீட் ஹெக்ஸேத் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதேவேளை மார்ச் மாதத்தில் டொனால்டு ட்ரம்ப் ஈரானுக்கு அனுப்பிய செய்தியையும் ஹெக்ஸேத் மீண்டும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதில் ஹவுத்திகள் நடத்தும் எந்த ஒரு தாக்குதலுக்கும் ஈரான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வார இறுதியில் நடைபெற இருக்கின்ற நான்காவது சுற்று அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் அமெரிக்க பாதுகாப்பு தலைவரினுடைய இந்த எச்சரிக்கை வந்திருக்கிறது. செங்கடல் பகுதியில் ஹவுத்தி நடவடிக்கைகளை ஈரான் வழிநடத்தவில்லை என்று ஈரான் தொடர்ந்து கூறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரான் ராணுவ நடவடிக்கை உட்பட கடுமையான விளைவுகளை தவிர்க்க விரும்பினால் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்தி அனைத்து அணுசக்தி நிலையங்களையும் அமெரிக்க ஆய்வுகளுக்காக அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கிறார். ஈரான் அமைதியான அணுசக்தியை விரும்பினால் டஜன் கணக்கான நாடுகளைப் போல எரிபொருளை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஈரான் அணுசக்தி வளப்படுத்தலை வலியுறுத்துவதும் ஆய்வுகளுக்கான கட்டுப்பாடுகளும் இணைந்து அதன் அணுசக்தி நோக்கங்கள் குறித்து கடுமையான சந்தேகங்களை எழுப்புகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எந்த ஒரு நம்பகமான ஒப்பந்தத்திலும் அமெரிக்கா மற்றும் சர்வதேச ஆய்வாளர்களுக்கு அனைத்து தளங்களும் பொதுமக்கள் மற்றும் இராணுவத்திற்கும் முழு அணுகல் இருக்க வேண்டும் என்று ரூபியோ தெரிவித்திருக்கிறார். நீங்கள் ஒரு வெடிகுண்டை உருவாக்கவில்லை என்றால் அமெரிக்கர்கள் உட்பட ஆய்வுகளுக்கு நீங்கள் பயப்படக்கூடாது என்றும் ரூபியோ சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஹவுத்திகள் போன்ற மறைமுக குழுக்களுக்கான ஆதரவை ஈரான் நிறுத்த வேண்டும் என்றும் நீண்டதூர ஏவுகணைகளை உருவாக்குவதை நிறுத்த வேண்டும் என்றும் ரூபியோ தெரிவித்திருக்கிறார். தற்போதைய தருணத்தை அவர் ஈரானுக்கு சிறந்த வாய்ப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது ராஜதந்திரம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை தேர்ந்தெடுப்பதற்கானது. ஈரான் அணு ஆயுதம் பெறுவதை தடுப்பதில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உறுதியாக இருப்பதாகவும் முடிந்தால் ராஜதந்திரத்தை பயன்படுத்துவதாகவும் தேவைப்பட்டால் பலவந்தப்படுத்த நேரிடும் என்றும் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து சனிக்கிழமை ரோமில் நடைபெற இருந்த அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நான்காவது சுற்று பேச்சுவார்த்தை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அமெரிக்காவின் அணுகுமுறையை பொறுத்து பேச்சுவார்த்தைகளின் புதிய திகதி நிர்ணயிக்கப்படும் என்று ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்கா ஏமன் ஹவுத்திகளை ஆதரிப்பதன் விளைவுகள் குறித்து ஈரானை எச்சரித்து அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் ஈரான் மீது அமெரிக்கா எண்ணெய் தொடர்பான புதிய தடைகளை விதித்ததை அடுத்து இது அமெரிக்காவின் ஆத்திரமூட்டும் நடவடிக்கை என்று ஈரான் குற்றம் சுமத்தி இருக்கிறது. அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் போது ஈரான் மீதான அமெரிக்க தடைகள் அணுசக்தி தகராறை ராஜதந்திரம் மூலம் தீர்க்க இரு தரப்பினருக்கும் உதவவில்லை என்று ஈரானிய அதிகாரி தெரிவித்திருக்கிறார். மேலும் அமெரிக்காவின் அணுகுமுறையை பொறுத்து அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கான தேதி அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஈரான் தரப்பில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணும் எங்கள் உறுதியில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் israel துல்லியமான தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த நடவடிக்கையை பகிரங்கமாக உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த பிராந்தியத்தில் வாழும் ட்ரூஸ் சிறுபான்மையினரை பாதுகாப்பதற்கான இஸ்ரேலின் உறுதியான நிலைப்பாட்டை இது மேலும் வலுப்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸுடன் இணைந்து நெதன்யாகு வெளியிட்ட அறிக்கையில், டமாஸ்கஸில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் israel நேற்றிரவு தாக்குதல் நடத்தியது. டமாஸ்கஸுக்கு தெற்கே சிரிய படைகள் நிலைநிறுத்தப்படுவதையோ அல்லது ட்ரூஸ் சமூகத்திற்கு எந்த அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதையோ நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பது சிரிய அரசாங்கத்திற்கு நாங்கள் விடுகின்ற தெளிவான எச்சரிக்கை என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இந்த துல்லியமான தாக்குதல்கள் டிசம்பரில் பஷர் அல் அசாத் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட பின்னர் அதிகாரத்திற்கு வந்துள்ள சன்னி இஸ்லாமிய குழுக்கள் குறித்து israel கொண்டுள்ள ஆழ்ந்த கவலைகளை வெளிப்படுத்துகின்றன. உள்நாட்டு பூசல்களால் பிளவுபட்டிருக்கின்ற ஒரு நாட்டின் மீது கட்டுப்பாட்டை நிலைநிறுத்த முயற்சிக்கின்ற இடைக்கால ஜனாதிபதி அக்மத் அல் சாராவுக்கு இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகள் மேலும் சிக்கலை உருவாக்குகின்றன. பிராந்திய பதட்டம் அதிகரித்து வருகின்ற நிலையில் இஸ்ரேலின் இந்த துணிச்சலான நடவடிக்கை சர்வதேச அரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இறுதியாக உக்ரைனிய சிறார்களை படையில் சேர்த்து அவர்களை தற்கொலை குண்டுதாரிகளாக மாற்ற மூளைச்சலவை செய்வதாக புடின் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. உக்ரைனிய இளைஞர்கள் மற்றும் ஏழ்மை நிலையில் இருக்கின்ற அப்பாவி மக்களை ஏமாற்றி அவர்களின் உயிருக்கு ஈடாக பணம் அளிக்கும் மோசமான தந்திரத்தை புடின் மேற்கொள்வதாக உக்ரைனிய பாதுகாப்பு சேவை அம்பலப்படுத்தி இருக்கிறது. மார்ச் மாதம் 15 மற்றும் 17 வயதுடைய சிறார்கள் இருவர் ரஷ்ய அதிகாரிகளின் சூழ்ச்சியால் உக்ரைன் நகரம் ஒன்றில் குண்டு வைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டதாக உள்ளூர் பத்திரிகை ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கிறது. இவானோ பிராங்கிவ்ஸ் நகரில் அவர்கள் வெடிகுண்டுடன் நடந்து சென்ற போது எதிர்பாராத வகையில் குண்டுவெடிக்க சம்பவ இடத்திலேயே 14 வயது சிறுவன் உடல் சிதறி பலியாகி இருக்கிறார். ஆனால் மற்ற 15 வயது சிறுவன் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் அவர்கள் கொண்டு சென்ற வெடிகுண்டானது ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டது என்பதோடு தொலைவில் இருந்து இயக்கப்படுகின்ற கருவியால் இணைக்கப்பட்டிருப்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இருவருக்கும் ரஷ்ய தரப்பு பணம் அளித்துள்ளதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதேபோன்று இளம் தாயார் ஒருவர் உக்ரைன் ராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவமும் கடந்த பிப்ரவரியில் நடந்தேறியது. அப்பாவியான பெண்ணொருவர் விட்டுச் சென்ற பை திடீரென்று வெடித்ததில் 3 உக்ரைன் வீரர்களும் பொதுமக்களில் ஒருவரும் கொல்லப்பட்டனர். இளைஞர்களை மூளைச்சலவை செய்வது எளிது என்பதால் ரஷ்யா வேண்டுமென்றே அவர்களை கவர்ந்தெழுக்கிறது என்று பாதுகாப்பு சேவை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்ய உளவுத்துறை அவர்களை ஒருமுறை பயன்படுத்தும் பொருளாக கருதுகிறது. அவர்களை பற்றி ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. ரஷ்யா தன்னுடைய கடுமையான போரில் எவ்வாறு விரக்தி அடைந்துள்ளது என்பதை காட்டுகின்ற பல உதாரணங்களில் இந்த தாக்குதல்கள் சமீபத்தியவை என்றே உக்ரைன் தரப்பு தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.